மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக event முடிஞ்ச அப்புறம் அடுத்த event Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி event Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த event திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் event பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு ஒரே ஃப்ளாட்டாக இருக்குது. நான் பேசுகிறச்ச மார்க்கெட் இருபத்தஞ்சி பாயிண்ட் ப்ளஸ்லேயும் சென்செக்ஸ் நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸ்லேயும் இருக்குது. Bank Nifty யை வச்சு தான் மேலே ஏற்றிருக்காங்க. Bank Nifty மேலே போயிருக்கு. Bank Nifty யை மெயினாக பப்ளிக் செக்டர் பேங்க் வச்சு ஏற்றிருக்காங்க. அப்படின்னா இது கிளியராக ஹோல்டிங் ஆப்ரேஷன்னு தெரியுது. என்னடா இது டாலருக்கு அகேன்ஸ்டாக நம்ம ருப்பியை கஷ்டப்பட்டு டிஃபெண்ட் பண்ணி போட்ட விட்டுருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இந்த சந்தோஷப்படுறவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, அப்படி திரும்பி அப்படி பார்த்து யூரோவை பாருங்க, இந்தியாவுக்கும் யூரோவுக்கும் இருக்கிற ஒரு சார்ட்டை அப்படி பாருங்க அப்படின்னு. மூணு மாதத்தில் பதினஞ்சு பர்சன்ட் யூரோக்கு அகேன்ஸ்டாக விழுந்திருக்கு. சுவிஸ் பிராங்க்குக்கு அகேன்ஸ்டாகவும் பதினஞ்சு பர்சன்ட் விழுந்திருக்கு. டாலருக்கு அகேன்ஸ்டாக மூணு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஸோ இந்த டாலர் வந்து சுவிஸ் ஃப்ராங்க் அண்ட் யூரோப்புக்கு அகேன்ஸ்டாக கீழே விழுந்தாலும் ரூபா அவங்களோடலாம் ஜாஸ்தி விழுந்து டாலரோடையும் விழுந்திருக்கு. யூவை விட்டு வெளில போனதுக்கான பிரிட்டன் கஷ்டப்பட்டு தொங்கின்னு இருக்கிற பிரிட்டன் எந்த எக்கானமியை போன வருஷம் நீங்கள் எடுத்து ஓவர்டேக் பண்ணிட்டீங்கன்னு நம்ம மாறு தட்டிட்டு இருந்தோமோ அந்த பிரிட்டனோட பவுண்டு நம்மளோட ஒம்பது பர்சன்ட் கெயின் ஆகிருக்கு. நூறுரூவா இருந்த பவுண்டு நூற்றி ஒம்பது ரூபா கிட்ட போயிடுச்சு. ஸோ நம்ம டாலரை பார்க்கும்போது euro, Swiss franc and British பவுண்டுக்கு அகேன்ஸ்டாக பெரிய சறுக்கு மரத்தில் ரூபா இறங்கி இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்னா மற்ற ஸ்ட்ராங் கரன்சிலாம் டாலரோட ஏழு எட்டு பர்சன்டாவது கெயின் ஆகிருக்கு. நம்ம டாலரோடையே கோல் விட்டோம், மற்றவங்க கரன்சியோடையும் கோல் விட்டுருக்கோம். இதுலேருந்து நம்மளோட எக்கானமி எவ்வளோ வீக்காக இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நம்ம எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு மோசமாக இருக்குது. நம்ம நிறைய இம்போர்ட் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறது கம்மி. இந்த எக்ஸ்போர்ட் கம்மியாக பண்ணுற இடத்துல தான் ட்ரம்ப் நம்மளை அடிச்சிருக்கிறாரு. ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் அடி பாதாளத்தில் இருக்குது. இப்போ அமெரிக்காலேருந்து வர வேண்டிய எக்ஸ்போர்ட்டு இன்னும் மோசமாகிடுச்சு. இதில் நம்மள்கிட்ட பிரைட் ஸ்பாட் இருந்ததே சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்டு. அதையே வந்து அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்குது. அதனால் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட்டும் கட்டத்தில் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனால என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதனால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷத்தில் வெள்ளைக்காரன் விற்றுட்டு எடுத்துகிட்டு போயிருக்கிறான். இது ஒரு புது ரெக்கார்டு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. இது ஒரு புது எழுபது வருஷத்தில் இல்லாத சாதனைகளில் இதுவும் ஒரு சாதனை.
அப்போ நான் டாலராக விற்று நம்ம கொடுத்துட்ருக்குறோங்கிறது உண்மைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த டாலர் அகேன்ஸ்டாக ருப்பியை டிஃபெண்ட் பண்ணுறது ஒரு பேடு ஸ்ட்ராட்டஜி. இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஏ ஒன் ஏ டூ அப்புறம் சில ஏ ஏ ஏ செவன் வரைக்கும் இருக்கிற ஒரு அஞ்சு பேருக்கு ஹெவியாக டாலர் கடன் இருக்குது. அந்த டாலர் கடன் டாலர் வேல்யூ குறைஞ்சா இந்த கடன் விழுறதுக்கு கடன் வேல்யூ இன்னும் ஏறிடுமே அப்படிங்கிற வருத்தத்தில் நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். வைஸ்ராய்ங்கிற ஒரு பேப்பர் ஒரு ஏயை பற்றி எழுதியிருக்கிறாரு. நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இதே சமயத்தில் ஸ்காட் பெசன்ட் நேற்று என்ன பேசியிருக்கிறாருன்னா, இது மாதிரி டை பவல் நாங்கள் சொல்லி கேட்காம போயிடுவியா, செப்டம்பருக்குள்ளே point five percent rate cut பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஜப்பானுக்கு ஒரு வழி இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுவாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இவர் அமெரிக்காவில் ரேட் கட், ஜப்பானில் ரேட் இன்க்ரீஸ்னா டாலர் பொத்துன்னு விழும், என்ன ஸ்ட்ராங் ஆகும், அதுதான் மார்க்கெட் ஆச்சு. நேற்று U S market all time high, இன்னைக்கு கார்த்தால ஜப்பான் மார்க்கெட்டு ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே கரெக்ஷன். ஆனால் இதெல்லாம் ஸ்மோக் ஸ்க்ரீன், ரியல் பிக்சர் இனிமே தான் வெளில வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தாலும். போன வாரம் நான் இண்டஸ்இண்ட் பேங்கை பற்றி ராஜீவ் ஆனந்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டார் விஷ்ணு. அந்த கேள்வியில் பிரியா சேஷாதிரி வைத்தியநாதனுக்கு ஈக்குவலாக ராஜீவ் ஆனந்தை ரேட் பண்ணுறீங்களான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு அவங்களோட கே அவரோட கேரியரை வைத்தியநாதன், பிஆர் சேஷாத்ரி அண்ட் கேவிஎஸ் மணியனோட கேரியரை ட்ராக் பண்ண மாதிரி நான் இவரோட கேரியரை ட்ராக் பண்ணல, அதனால் எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, இந்த புக் வேல்யூவோட க சீப்பராக இருக்குது, கூடிய சீக்கிரம் quality and size of the பேங்க்கை பார்த்து இது புக் வேல்யூவை தாண்டிடும். புக் வேல்யூ ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட இருக்கிறதுனால இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகும். அது வரைக்கும் எல்லாரும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுங்க வாங்கினவங்கன்னு சொன்னேன். யாரெல்லாம் இனிமேல் கன்சிடர் பண்ண போகிறாங்களோ வெயிட் பண்ணுங்க, ஒரு ட்ராப் வரும், அப்போ கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அட் நோ டைம் நான் ராஜீவ் ஆனந்த் நல்ல மேனேஜர் இல்லைன்னு சொல்லலை. அவர் ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட், பல பேங்க்கில் வேலை பண்ணினவர். அவரை காம்பிட்டன்ஸை ஜட்ஜ் பண்ணுறது என்னால் முடியாது. ஏன்னா நான் அவரை பற்றி எனக்கு தெரியாது, பல வருஷமாக அவரை ட்ராக் பண்ணல. அதனால் இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நர்வஸ் ஆகிறதுக்கு ஒரு விஷயமும் இல்லைங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஐசிஐசிஐ பேங்க்கு நம்ம கதறின கதரெல்லாம் கேட்டு பாவம்பா ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுக்க முடியலையா, அட்லீஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸாவது வைங்க, பதினஞ்சாயிரம் ரூபா வச்சாதான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் திறக்க முடியும்ட்டான். இதே நம்மளால் நிறைய பேரால் முடியாது. நான் சொல்கிற மாதம் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களாலையும் இது முடியாது.
ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா சொல்கிறதே ரொம்ப கஷ்டம். இந்த பதினஞ்சுங்கிறது இன்னும் ரொம்ப கஷ்டம். ஆனால் take it or leave it offer இதுதான் கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளில் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகலைன்னா உடனேயே இன்னும் குறைப்பாங்க. அதை பற்றி நியூஸே வராது. பட் ஓவராலாக ஐசிஐசிஐ புரிஞ்சிருச்சு. இது மாதிரி ஐம்பதாயிரரூபா வச்சானா தான் மெட்ராஸு, பாம்பே, டெல்லி இது மாதிரி டாப் சிட்டிஸில் உனக்கு அக்கௌண்ட்டே திறக்காது, காம்படிஷன் ஸ்பேஸ் கெயின் பண்ணிடுவான்னு. அதனால் சந்தீப் வந்து பெல்ட்டி அடித்தார். ஐசிஐசிஐ ஒரு குட்டிக்காரனை அடிச்சு, இப்படியா ஐம்பதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லையே, யாரோ தப்பாக சொல்லிட்டாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு பெல்ட்டி அடிச்சிருக்காங்க. இந்த பெல்ட்டிக்கு அப்புறம் என்னடான்னா டாட்டாவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த Tata Sons மீட்டிங்லாம் நீங்கள் டைரெக்டாக லைவாக கூப்பிட்டு காசெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஆன்லைன்லேயே மீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாரு. இந்த ஆன்லைன் மீட்டிங்கில் என்ன மெயினாக டிஸ்கஸ் பண்ண ஓட்டு போட போகிறாங்கன்னா, டாடா அண்ட் சன்ஸில் மூணு போர்டு சீட்டு காலியாகுது. Venu Srinivasan retiring, re-eligible for appointment, our appoint பண்ணணும். நியோல் டாட்டாவை அடிஷ்னல் டைரக்டராக அப்பாயிண்ட் பண்ணதை கன்ஃபார்ம் பண்ணணும். அனிதா ஜார்ஜை இண்டிபெண்ட் டைரக்டராக போடணும் அப்படின்னு இந்த மூணு ரெசல்யூஷன் வரும். இது ப்ரைவேட் கம்பெனி, ரெசல்யூஷன் டெஃபினட்டாக பாஸ் ஆகிடும். அடுத்தது, நாங்கள் கொடுக்க வேண்டிய இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கோடியெல்லாம் கடன் அடைச்சாச்சு, எங்களுக்கு கடனே பாக்கி இல்லை, எங்கள்கிட்ட இருக்கிறது பாசிட்டிவ் பேலன்ஸு அப்படின்னு டாடா அண்ட் சன்ஸ் சொல்லிட்டாங்க. அதனால் RBI எங்களை ஃபோர்ஸ் பண்ணி லிஸ்ட் பண்ண வைக்க முடியாது. இனிமேல் நாங்கள் கடனும் வாங்க போகிறதில்ல, எங்களுக்கு டிவிடெண்ட்லேருந்து இன்ன இனஃப் இன்கம் வரும் அப்படின்னு டாட்டா சொல்லிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு பப்ளிக் இஷ்யூ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் டாடா சன்ஸு ஓட போர்ட் மீட்டிங்கில் அறுபத்தி நாலாயிரம் கோடி டிவிடெண்ட்டு கொடுக்கலாம் ட்ரஸ்ட்ஸுக்குன்னு பாஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இந்த என்ன பிளான் இருக்குது, எந்தெந்த கம்பெனி எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுன்னு என்ன சந்திர சந்திரசேகர் ப்ரீஃப் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இதுதான் ஸ்கெட்சியாக அவங்களோட பிளான். இந்த பிளானை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு சந்திரா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். சந்திராக்கு இன்க்ரிமெண்ட்டு இன்க்ரிமெண்ட்டும் சரி, இதுவும் டென்யூரையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு ஒரு கிளாரிங் செய்தி, நியோல் டாட்டா வெறும் ஆறுலேருந்து ஒம்பது கோடி ரூபா வரைக்கும் தான் சம்பளம் வாங்க போகிறாரு. அந்த லீடு குரூப் ஆஃப் மேனேஜர்ஸில் அது ரொம்ப சம்பளம் கம்மி. டாடா இண்டஸ்ட்ரீஸும் டாடா ஸ்டீல்லையும் வைஸ் சேர்மனாக இருக்கிற நியோல் டாட்டாக்கு ஆறுலேருந்து ஒம்பது கோடி ரூபா தான் சம்பளம், மற்றவங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி சம்பளம்னு டாப் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதுதான் டாட்டா செய்தி இன்னைக்கு. அதுக்கப்புறம் Infosys என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து டெல்ஸ்டார் அப்படிங்கிற ஒரு டெலிகம்யூனிகேஷன் கம்பெனியோட அப்புறம் இன்னொரு கம்பெனியோட டீல் பேசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் ஏற்றிருக்காங்க. இது இவங்களை டெலிகாம் ஸ்பேஸில் சீரியஸ் பிளேயராக ஆக்கும். Tata Motors என்ன பண்ணுறாங்கன்னா, சவுத் அமெரிக்காவில் டாமினிக்கன் ரிப்பப்ளிக் அப்படிங்கிற கம்ப ஏரியாவில் கண்ட்ரியில் மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகியிருக்காங்க. இது அவங்களோட கமர்ஷியல் எக்ஸ்போர்ட் எக்ஸ் மார்க்கெட்ஸில் எக்ஸ்போர்ட் பண்ணுற நாற்பதாவது கண்ட்ரி. இந்த டாமினிக்கன் ரிப்பப்ளிக்கு இவங்களுக்கு பர்ஃபெக்ட் ஃபிட்டாக இருக்கும். இந்த ரோடு கீடெல்லாம் இந்தியா மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் மினிட் கார்கோ டெலிவரிக்கெல்லாம் ப்ரா என்டர் பண்ணலாம். டாமினிக்கன் ரிப்பப்ளிக்கை ஒரு சென்ட்ரலைஸ் டீலர் அப்பாயிண்ட் பண்ண போகிறோம்னு Tata Motors அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மெயினாக கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு மட்டுமே இந்த டீல் இந்த டீலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி. Muthoot Finance இன்னைக்கு பத்து பர்சன்ட் அப்பு கார்த்தால. என்னடா விஷயம் அப்படின்னு ஓடி போய் பார்த்தா profit ninety percent up, revenue fifty three percent up, gold loan சூப்பராக பண்ணியிருக்குது. ஆனால் கோல்டு லோனுங்கிறது ninety five percent of the company's இன்கம்மாக இருக்குது. அதனால் முத்தூட் மணிலையும் முத்தூட் ஹோம்ஸ்லேயும் ரெண்டும் இவங்களோட சப்சிட்ரி, அதில் கலா இரநூறும் ஐ முந்நூறு கோடியும் போடுறதுக்கு போர்டு அப்ரூவல் கிடச்சதா சொல்கிறாங்க. ஸோ ஜார்ஜ் முத்தூட் இதை சொல்லியிருக்கிறாரு. ஸோ போர்டு வந்து மெயின் கம்பெனிலேருந்து சப்சிட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது அவங்களோட மார்க்கெட் ஸ்பேஸை டெவலப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. Muthoot ஃபைனான்ஸுங்கிறது சேப்பு முத்தூட்டு வெரி சக்ஸஸ்ஃபுல். அதனால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களது வந்து கோல்டு லோன்னால கோல்டு விலை ஏற ஏற அவங்க பிஸ்னஸ் ஏறும். இப்போதைக்கு இதை கன்சிடர் பண்ண முடியாது. முன்னாடி கன்சிடர் பண்ணதை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னைக்கு கோல்டு மார்க்கெட்டும் ஃப்ளாட்டாக இருக்குது. நெய்தர் மேலேயும் போகல, இல்லை கீழேயும் வரல. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இந்த ஸ்காட் பெசன்ட் பேசினதுனால ஜப்பானை லேசாக அடிச்சிருக்கான். நாளைக்கு அது திரும்பி பிக்கப் ஆகி ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே செட்டில் ஆகிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்கெல்லாம் நல்லா ஆகஸ்டில் இறங்கி இருக்குது. பட்டாஸ் லிஸ்ட்டு கன்சிடர் பண்ணுங்கள். இன்னும் கீழே போனால் கவலைப்படாதீங்க, மேலே போனாலும் கவலைப்படாதீங்க. ஃப்யூச்சரும் நம்ம கையில் இல்லை, பாஸ்ட்டும் நம்ம கையில் இல்லை. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது ப்ரெசண்ட்டு தான். இந்த டைமை மேக்ஸிமம் யூஸ் பண்ண பாருங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது RBI ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.